அனைவருக்கும் எனது நெஞ்சார்ந்த வணக்கங்கள். திருமணம் என்பது ஒரு நல்லறமாகும். அந்த நல்லறத்தை போற்றி வளர்க்கும் இல்லறம் சரியாக அமைப்பதற்குள் பெற்றோர்களுக்கு கண் விழி பிதுங்கிவிடுகிறது. ஒரு சிலருக்கு தக்க வயதில் திருமணம் நடந்து இனிமையான குடும்ப வாழ்க்கை அமைகிறது. ஒரு சிலருக்கு தாமதமான திருமண வாழ்க்கை அமைகிறது. சிலருக்கு அமைந்த திருமணத்தில் மன வேற்றுமை ஏற்பட்டு பிரிவினையும் ஏற்படுகிறது. சிலருக்கு மனைவி விவாகரத்தோ அல்லது மனைவி கணவன் இழப்போ ஏற்படுகிறது. இரண்டாவது திருமணமும் நடைபெறுகிறது. மேற்கண்ட அனைத்து பிரச்சனைகளுக்கு ஏகப்பட்ட பரிகாரங்களையும் தற்போதைய ஜோதிடர்கள் சொல்லி வைத்திருக்கிறார்கள். புதிதாக பழைய நூல்களில் இல்லாதை விட புதிய நூல்களில் எளிய பரிகாரம், செலவில்லா பரிகாரம், ஆலய தரிசன பரிகாரம், புதிய பரிகாரம் என்று தங்களுடைய இருப்பை உறுதி சொல்லும் வகையில், உறுதி செய்து கொள்ளும் வகையில் பலவிதமான பரிகாரங்களை சொல்லி வருகிறார்கள். ஒரு சிலது பலிக்கவே செய்கிறது. ஜோதிடத்தில் ஏழாம் இடம் என்பது கலஸ்திரஸ்தானமாகும். பையனின் ஜாதகமாக இருந்தால் ஏழாம் இடம் மனைவியை குறிக்கும். அதேபோல் பெண்ணின் ஜாதகத்தில் ஏழாம் இடம் கணவனை குறிக்கும். இரண்டாம் என்பது குடும்பஸ்தானமாகும். திருமணம் என்பது பொதுவாக ஏழாம் அதிபதி, ஏழில் நிற்கும் கிரகங்கள், ஏழாம் இடத்தை பார்க்கும் சுப அசுப கிரகங்கள், குரு சுக்கிரனின் நிலை மற்றும் இரண்டாம் இடம் ஆகியவற்றை கொண்டு திருமணம் பற்றி நிர்ணயம் செய்ய வேண்டும். திருமண வயது நடைபெற்று கொண்டிருக்கும் போது அப்பொழுது நடைபெற்று வரும் தசா புத்தி நாதர்கள், அதாவது தசா புத்தியை நடத்தும் கிரகங்கள் லக்னத்திற்கு இரண்டில் இணைந்திருந்தாலும் மேற்கூறிய இணைவு நவாம்ச சக்கரத்தில் எந்த இடத்தில் இருந்தாலும் ஜாதகருக்கு விரைவில் திருமணம் நடக்கும். அதேபோல் சுபகிரகங்களில் மேலான கிரகமான குரு இரண்டு ஏழு அதிபதிகளுடன் சேர்ந்தாலும் பார்த்தாலும் அவர்களுக்கும் திருமணம் விரைவில் நடைபெறுகிறது. இதேபோல் சரியான வயதில் திருமணம் ஆவதற்கு பல அமைப்புகள் ஜாதகத்தில் உள்ளது. இரண்டு ஏழு அதிபதிகள் ஆட்சி உச்சம் பெற்றிருந்தால் திருமணம் தாமதமாகவும் நடைபெறுகிறது. அதேபோல் இரண்டு ஏழு இடங்களில் உச்சம் பெற்ற கிரகங்கள் இருந்தாலும் திருமணம் தாமதமாகத்தான் நடைபெறுகிறது. அதை மீறி சிறு வயதிலேயே நடைபெற்றால் தம்பதியர்களுக்குள் பிரச்சனைகள் ஏற்பட்டு பிரிவினை ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. விரைவில் திருமணம் நடைபெற்று இனிமையான குடும்ப வாழ்க்கை அமைகிறது என்றால் அதற்கு இரண்டாம் பாவக அதிபதியை எடுத்துக்கொள்ள வேண்டும். இரண்டாம் பாவக அதிபதி என்பது கலத்திரஸ்தானாதிபதி இருவரும் வலிமை பெற்று சுபக்கிரகங்களின் பார்வை பெற்று அல்லது சேர்க்கை பெற்றிருந்தால் இந்த ஜாதகத்திற்கு விரைவில் திருமணமும் திருமண வாழ்க்கை இனிமையானதாகவும் மகிழ்ச்சியானதாகவும் அமைகிறது. அதேபோல் ஐந்து ஒன்பதாம் இடங்களிலும் சுபக்கிரகங்கள் இருந்தாலும் பார்த்தாலும் குடும்ப வாழ்க்கை இனிதாகவே இருக்கும். இதில் பிரச்சனைகள் என்னவென்று தம்பதிகளுக்குள் வருகின்ற பிரச்சனைகள் எப்படி வருகிறது ஜோதிட ரீதியாக என்று பார்க்க போனோமானால், நவாம்ச லக்னம் ஜன்ம லக்னத்திற்கு ஆறாம் இடமாக வரும் பொழுது பரஸ்பர புரிதல் இல்லாமல் தம்பதியர்களுக்குள் அடிக்கடி பிரச்சனைகள், வம்பு வழக்குகள் ஏற்பட்டு கொஞ்சம் சிறிது காலம் பிரிந்து வாழ்கின்றனர். மறுபடியும் பஞ்சாயத்து பேசி மறுபடியும் திருமண வாழ்க்கையில் இணைந்து வாழ்கின்றனர். மறுபடியும் ஒரு பிரச்சனை, இப்படியே போய்கொண்டிருக்கும். அதேபோல் நவாம்ச லக்னம் ஜன்ம லக்னத்திற்கு எட்டில் அமைந்திருக்கும் பொழுது ஜாதகத்தில் ஒரு சிலருக்கு திருமணமான பிறகு ஒருவருக்கொருவர் புரிதல் இல்லாமல் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு ஏன் கல்யாணம் செய்தோம் என்று கருதும் சூழ்நிலைக்கு தள்ளப்படுகின்றனர். ஒரு சில குடும்பங்களில் பார்த்தால் நவாம்ச லக்னத்திற்கு ஜனன லக்னத்திற்கு நவாம்ச லக்னமானது விரயஸ்தானம் எனப்படும் பன்னெண்டில் இருக்கும் பொழுது கணவன் மனைவி தொழில் நிமித்தமாகவோ வேலை நிமித்தமாகவோ தனித்தனியாக வாழ வேண்டிய, அடிக்கடி சந்திக்க முடியாமல் பிரிந்து இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இருக்கிறார்கள். இதுதான் கைக்கு எட்டியது வாய்க்கு எட்டவில்லை என்று சொல்லுமே அதே மாதிரி. ஒரு சில குடும்பங்களில் கணவன் மனைவிக்கு பயந்து கீழ்ப்படிவராக இருப்பார். அதற்கு காரணம் ஜாதகரின் லக்னாதிபதியை விட ஏழாம் அதிபதி வலிமையாக இருக்கும். அதேபோல் லக்னாதிபதியும் ஏழாம் அதிபதியும் நட்பு கிரகங்களாக இருந்து லக்னாதிபதியை விட ஏழாம் அதிபதி மிகவும் வலிமை பெற்றிருந்தால் சந்தோஷமாக மனைவியின் சொல்படி நடப்பவராக இருப்பார். மனைவி சொல்மிக்க மந்திரமில்லை என்பார். ஆனால் லக்னாதிபதியும் ஏழுக்கு அதிபதியும் ஒருவருக்கொருவர் பகை கிரகங்களாக இருந்து லக்னாதிபதியை விட ஏழாம் அதிபதி வலிமையாக இருந்தால் மனைவியுடன் சண்டை போடவும் வழி இல்லாமல், மனைவி பேச்சையும் கேட்க முடியாமல், வேறு வழி இல்லாமல் மனப்புழுக்கத்தோடு மனைவியின் பேச்சை கேட்டு நடப்பவராக இருப்பார். பொதுவாக திருமணத்திற்கு பெண்ணின் ஜாதகத்தில் ஏழாம் இடமும் எட்டாம் இடமும் சுத்தமாக இருக்க வேண்டும் என்பர். இரண்டாம் இடமும் ஏழாம் இடமும் பாதிக்கப்படாமலும் இருக்க வேண்டும். அதேபோல் ஏழாம் இடத்தின் அதிபதி, அதாவது கலஸ்திர ஸ்தானாதிபதி நீசமடைந்தோ வக்கிரமாகவோ இருக்கவும் கூடாது. அதேபோல் ராகு கேதுவுடன் சேர்ந்து இருக்கவும் கூடாது. அதே சமயம் உபயலக்கணம் எனப்படும் மிதுன கன்னி தனுசு மீன லக்னங்களுக்கு ஏழாம் இடத்ததிபதி வீக்காக இருப்பது மிகவும் திருமண வாழ்க்கை மிகவும் நல்லதுதான். இரண்டாம் இடம் ஏழாம் இடம் பாதிக்கப்பட்டிருக்கும் போது திருமண தடையை உண்டாக்குகிறது. காலதாமதமான திருமணமும், திருமணமாகி தம்பதிகளுக்குள் பிரிவினையோ அல்லது கணவனோ அல்லது மனைவி இழப்போ அல்லது மறுமணத்திற்குண்டான சூழ்நிலையோ நடைபெறுவதற்கு இந்த இரண்டு ஏழு பாதிக்கப்படுவதே முக்கிய காரணமாகும். ஆதலால் பெற்றோர்கள் தங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் பார்ப்பதற்கு முன்பு நட்சத்திர பொருத்தத்தை இரண்டாம் பட்சமாக வைத்துக்கொண்டு ராசி நவாம்சத்தை வைத்து பொருத்தம் பார்க்க வேண்டும். தசாபுத்திகளை கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதை இந்த தருணத்தில் கூறிக்கொள்ள விரும்புகிறேன். மீண்டும் இன்னொரு வீடியோவில் காலதாமதமாக நடைபெறும் திருமண அமைப்புகள், தம்பதிகளுக்குள் ஏன் பிரிவினை ஏற்படுகிறது, ஏன் கருத்து வேறுபாடு ஏற்படுகிறது என்பதற்கான அமைப்புகள், மணவன் மனைவி அல்லது கணவன் இழப்பு ஏற்படுவது எந்த அமைப்பினால் ஏற்படுகிறது என்பது பற்றியும், மறுமணம் யாருக்கு, மறுமண வாய்ப்புகள் யாருக்கு இருக்கிறது என்பது பற்றியும் மற்றும் இது அனைத்து மேற்கண்ட அனைத்து பிரச்சனைகளுக்கு உண்டான பரிகாரங்களை பற்றி மீண்டும் ஒரு வீடியோவில் கண்டிப்பாக நம்ம போட்டு பார்ப்போம், சந்திப்போம். அன்பு நண்பர்கள் அனைவரும் எம்பெருமான் சிவனின் திருவடி நிழல் பற்றி வாழ்வாங்கு வாழ பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். மகிழ்வுடன் வாழ்க. ஓம் நம சிவாய.